Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தொன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி மாதம் ஆறாம் நாள் சனிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு அதிகமாக கூடக்கூடிய அற்புதமான நாள். அலைச்சல்கள் அதிகமாக இருந்தாலும் தெய்வீக யாத்திரைகள் காணப்படுவது மனதில் சந்தோஷம். குடும்பத்தாருடன் உள்ளூர் வெளியூர் தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு. சிலருக்கு தொழில் நிமித்தமான பயணங்களும் அனுகூலத்தை தரும். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் மன நெகிழ்வை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகள் தாய் வழி உறவுடன் கோபதாபம் வேண்டாம். வெளியிடத்தில் அனுகூலமான சூழ்நிலை சந்தோஷமான அமைப்பை ஏற்படுத்தி தரும். வாகன அமைப்பில் மாற்றங்கள் பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். உறவு முறையில் சிறிய கோபதாபங்கள் பெரிய அளவு கஷ்டத்தையும் பெரிய அளவு சங்கடத்தையும் ஏற்படுத்தலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட ஏற்றமான சூழ்நிலை சந்தோஷமான அமைப்பை அனுகூலத்தை ஏற்படுத்தும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வருவது அனுகூலமான சூழ்நிலையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த சிக்கல் படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். உத்தியோகத்தில் அதி அற்புதம் ஏற்றத்தை பெறக்கூடிய நல்ல காலகட்டம். தொழிலில் நீண்ட நாட்களாக இருந்த இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம், பெரிய அளவு நம்பிக்கை எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக வருவது ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். உறவு முறையிலும் பிள்ளைகள் விஷயத்திலும் அதீத கவனமாக இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு குழப்பம், மன அழுத்தம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். உங்களுக்காக யார் சப்போர்ட் செய்கிறார்களோ அவர்களை உதாசனப்படுத்தி பெரிய அளவுக்கு சிக்கலை ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். ஏனென்றால் சனியுடைய தாக்கம் ஏழாம் இடத்தில் இருப்பதனால் நல்லவர்களை விட்டுவிட்டு துஷ்டர்களையும் துர்சகவாசம் உள்ளவர்களையும் நம்ப வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். அதனால் குழப்பங்கள் அதிகமாகும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். விரயங்கள் விஷயத்தில் மட்டும் கவனம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு. குடும்பத்தில் துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் அதீத கவனமாக இருப்பதும் அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். நல்ல விஷயத்திற்கு அதி முக்கியத்துவம் கொடுப்பது மிகப்பெரிய ஏற்றத்தையும் மிகப்பெரிய நம்பிக்கையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். யோக பலங்கள், லாபம், சந்தோஷம், அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுத்தும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியங்களில் ஜெயம், அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு நம்பிக்கையும் ஏற்படுத்தி தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தேவையில்லாத பதட்டத்தை தவிர்த்து கொள்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள். யோகமும் அனுகூலமும் நம்பிக்கையை ஏற்படுத்தும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தந்தாலும் பயணங்களில் அண்டை அயலாருட்டு பயணங்களிலும் அண்டை அயலாருட்டு விஷயத்திலும் சிறிய வாக்குவாதங்கள் எல்லாம் தேவையில்லாத குழப்பத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தி தரும். உறவு முறையில் சிறிய வாக்குவாதம் தேவையில்லாத மனக்கசப்பை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை அதிக கவனத்துடன் கையாள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். புதிய முயற்சிகள் ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அதே சமயம் வாகனங்களில் வித்தைகள் வேண்டாமை என்பது ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், அசையாமசைய பொருள் சேர்க்கை, புதிய முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தலாம். தொழிலில் ஏற்றங்கள் அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள். உறவு முறையில் சிறிய வாக்குவாதம் தேவையற்ற பிரச்சனைகளை நிவர்த்தி பண்ணும். சிறிய வாக்குவாதம் கூட கூடாமல் இருப்பது புத்திசாலித்தனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மீன ராசிக்காரர்கள். ஏற்றமும் அனுகூலமும் எதிரிகள் விஷயத்தில் அந்த பாதிப்பும் நிவர்த்தி. பண விஷயத்தில் அதிக ஏற்றமும் நம்பிக்கையும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம், வியாபாரத்தில் டக்கென்று ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். புதிய முயற்சிகள் ஆனந்தத்தையும் பேரானந்தத்தையும் ஏற்படுத்தி தரும். உறவில் சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கொள்வது நன்மை. மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.